அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சஞ்சய் ஸ்ரீ. நானும் என் நண்பர்களும் வித்யாலட்சுமி மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் படிக்கின்றோம். தொகை சொற்கள் பல கூறுகளை உள்ளடக்கிய ஒரு சொல் தொகை சொல் எனப்படும். இதன் வேறு பெயர்கள் தொகுத்தல் அல்லது விரித்தெழுதல். இருவினை, நல்வினை, தீவினை.
இருதிணை, உயர்திணை, அஃறிணை.
இருசுடர், சூரியன், சந்திரன்.
முத்தமிழ், இயல், இசை, நாடகம்.
முக்காலம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்.
மூவேந்தர், சேரர், சோழர், பாண்டியர்.
முக்கனி, மா, பலா, வாழை. நான்மறை, ரிக், யஜூர், சாம, அதர்வனம். நாற்படை, தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை.
நாற்றிசை, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு.
நாற்பயன், அறம், பொருள், இன்பம், வீடு.
ஐம்பால், ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால்.
ஐந்திலக்கணம், எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. ஐம்பூதங்கள், நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு.
ஐம்பெரும் காப்பியங்கள்: சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி.
ஐம்புலன், மெய், வாய், கண், மூக்கு, செவி.
அறுசுவை, இனிப்பு, புளிப்பு, கசப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு.
கடையேழு வள்ளல்கள், பேகன், பாரி, காரி, ஆயந்திரன், அதியமான், நல்லி, ஓரி.
நவரத்தினங்கள், வைரம், வைடூரியம், முத்து, மாணிக்கம், பவளம், கோமேதகம், இந்திரநீலம், மரகதம், புட்பராகம்.
நவதானியங்கள், நெல், கோதுமை, உளுந்து, கொள்ளு, எள்ளு, பயிர், கடலை, துவரை, அவரை.
நவகிரகங்கள்: சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது.
தச அவதாரம் மொத்தம் 10. மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ராம அவதாரம், பல்ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், கல்கி அவதாரம். உங்களுக்கு எங்கள் தொகை சொல் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. நன்றி.